தலைக்கு ரெண்டு பில்லோ மூணு பில்லோ யூஸ் பண்ணுறவங்க நீங்கள், உங்களுக்கு தான் இந்த பதிவு. வாங்க பார்க்கலாம்.
நம்ம தலைக்கும் கழுத்துக்கும் நடுவில் இருக்க கேப்பை ஃபில்அப் பண்ணுறதுக்காக தான் பில்லோ வச்சு தூங்குறோம். இந்த பில்லோ வைக்கிறப்ப நமக்கு கொஞ்சம் மசில் ரிலாக்ஸ் ஆகி ஹோல் நைட்டுமே டிஸ்டர்ப் இல்லாமல் நல்லா தூங்குவோம்.
இந்த கேப் ஃபில்லப் பண்ண பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு மீடியம் சைஸ் பில்லோவே போதும். அதுவே நம்ம வந்து ரெண்டு பில்லோ மூணு பில்லோன்னு யூஸ் பண்ணோம்னா நம்ம ரிலாக்ஸாக தூங்குவோம். ஆனால் நெக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து நல்ல மடங்கின நிலையிலே இருக்கும். இந்த மடங்கியே இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நைட்டு ஃபுல்லாக இந்த சுற்றி இருக்க இந்த மசில்ஸ் எல்லாமே ரொம்ப டைட் ஆகி நமக்கு தலை நமக்கே தெரியாமல் ரொம்ப ஃபார்வர்ட் ஆகிடும். நல்லா பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஹம்ப்பு மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கும்.
பார்த்தீங்கன்னா கிளினிக்கில் மினிமம் ரெண்டு பேராச்சும் டெய்லியுமே எனக்கு கழுத்து சுளுக்கிருச்சுன்னு வராங்க. அவங்களோட ஹிஸ்ட்ரி கேட்குறப்ப பார்த்தீங்கன்னா பெரிய பில்லோ இல்லை ரெண்டு பில்லோ வச்சு தூங்குறவங்களா தான் இருக்காங்க. சில பேர் கேட்குறாங்க, நான் பில்லோ இல்லாமல் படுக்கிறேன், எனக்கும் கழுத்து வலிக்குதுன்னு. அப்போ என்னன்னா உங்களுக்கு பில்லோ இல்லாமல் தூங்குறப்போ கழுத்தோட பின்பகுதி ரொம்ப எக்ஸ்டென்ஷன்ல போகும். இதனாலையும் சதைகள் வந்து டைட் ஆகும். அப்போ எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு single pillow, medium size pillow தான் வச்சு தூங்குறது பெஸ்ட்.
ஸோ எந்த பில்லோ யூஸ் பண்ணாலும் எனக்கு வலி வருதுங்க, செர்விக்கல் பில்லோ யூஸ் பண்ணிட்டேன், சாதாரணமாக பில்லோ யூஸ் பண்ணிட்டேன், எந்த பில்லோ சேஞ்ச் பண்ணாலும் எனக்கு வலி வருதுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு ஃபிசியோவை பார்த்தே ஆகணும். ஏன்னா உங்கள் சுற்றி இருக்க மசில்ஸு, ஜாயின்ஸு, டிஸ்க் எல்லாமே ஒரு டென்ஷனில் இருக்குன்னு அர்த்தம். அதை கண்டிப்பாக போய் ட்ரீட்மெண்ட் பண்ணிவிட்டு அவங்க சொல்கிற எக்ஸசைஸ் ஃபாலோ பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் சிங்கிள் பில்லோ யூஸ் பண்ணிங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. ரெண்டு தலகாணி வச்சு தூங்குனா தான் எனக்கு சுகமாக இருக்கும், ரெண்டு தலகாணி வச்சுட்டு மொபைல் பார்த்துட்டே தூங்குனா தான் எனக்கு இன்னும் சுகமாக இருக்கும்னா இப்போ சுகமாக இருக்கும், பின்னாடி சோகமாயிடும். ஸோ சிந்திச்சு செயல்படுங்க, ஹெல்த்தியாக இருங்க.
ஸோ சிந்திச்சு செயல்படுங்க, ஹெல்த்தியாக இருங்க.